Bigg Boss season eight மூலியமா மக்களை ஜெயித்த சௌந்தர்யா நிகழ்ச்சிக்கு அப்புறமா போட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா நிறையவே சின்னத்திரை பிரபலங்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. அதுவே இந்த சீசனை ரசிகர்கள் ஆர்வமாக பார்க்குறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். பிக் பாஸ் சீசன் எயிட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சிருச்சு. முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் ரெண்டாவது இடத்தை பிடித்தவங்க தான் சௌந்தர்யா. இவங்க இந்த பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா தன்னுடைய காதலர் விஷ்ணுவை சந்திச்சிருக்கிறாங்க. அதோட Bigg Boss season eight wrap up பார்ட்டிலையுமே பார்த்தீங்கன்னா அஜித்தோட ஆலுமா டோலுமா பார்ட்டிக்கு பயங்கரமாக குத்தாட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில நடிகை சௌந்தர்யா தன்னுடைய பிக் பாஸ் எயிட் பயணம் குறித்து தன்னுடைய மனசுல இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பதிவாகவே வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த பதிவில் சௌந்தர்யா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய அன்பான ரசிகர்கள் என் நலம் விரும்பிகளுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் அனுப்புன ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு ஊக்க வார்த்தைகளும் ஒவ்வொரு அவுன்ஸ் அன்பும் என்னை கடினமான நாட்கள்ல இருந்து கடந்து போக உதவிச்சு. நீங்கள் எல்லாருமே கூடவே நின்று என்னை நம்பி எனக்கு தேவைப்படும் போது எல்லாமே ஓட்ஸ் எல்லாமே போட்டு என்னை காப்பாற்றுனீங்க. உங்களில் பல பேர் நான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரியா விரும்பினதை தெரிஞ்சதுமே என்னுடைய இதயத்தில் நன்றி உணர்வும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட மகிழ்ச்சியும் வந்துட்டு நிறைஞ்சிருக்குது. இந்த பயணம் நம்ப முடியாத அளவுக்கு எனக்கு இருந்துச்சு. அதுக்கெல்லாமே நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். பிக் பாஸில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சது எனக்கு சாதனை மட்டும் இல்லை, அது நம்மளுடைய வெற்றி. வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே கிடைக்கிற இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கின பிரதீப் மெலாரி அண்ட் ஒரு சில விஜய் டிவி குழுமங்களுக்கு அவங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் நம்ம விஜய் சேதுபதி அவர்களுக்குமே பார்த்தீங்கன்னா சிறப்பான நன்றி அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த பயணம் முழுவதுமே என்னை பலமாகவும் என்னுடைய எனக்கு உந்துதலாகவும் என்னுடைய குடும்பமாகவும் இருந்ததுக்கு ரொம்பவே நன்றி. இது முடிவல்ல, இது ஆரம்பம் தான். நீங்கள் எல்லாருமே என்னுடைய பக்கத்தில் இருக்கிறதுனால நான் உலகத்தை எடுக்க தயாராக இருக்கேன். உங்கள் எல்லாரையுமே என்னுடைய இதயத்தோட அடிப்பகுதியிலிருந்து நான் நேசிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சௌந்தர்யா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே எமோஷ்னலாக பிக் பாஸுக்கு அப்புறமா அவங்களுடைய முதல் பதிவு வந்துட்டு ரசிகர்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே சௌந்தர்யா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் ரெண்டாவது இடம் பிடித்ததற்கு தகுதியானவர்கள் தானா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.